அமெரிக்க போர்க்கப்பல் மீது ஹவுதி படை தாக்குதல். அமெரிக்காவின் விமானம் தாங்கி போர்க்கப்பலான USS Harry S Truman மீது இரண்டாவது முறையாக தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹவுதி ராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி அறிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க போர்க்கப்பலை நோக்கி ஏமனில் இருந்து 11 ட்ரோன்கள் வந்ததாகவும் அதனை இடைமறித்து அழித்துவிட்டதாக அமெரிக்கா கூறியிருந்த நிலையில் மீண்டும் திங்கட்கிழமை தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். இதுவரை 18 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அமெரிக்க போர்க்கப்பலை நோக்கி ஏவியுள்ளதாக ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி அறிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா ஏமனில் 47 இடங்களில் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் 5 குழந்தைகள் மற்றும் 2 பெண்கள் உட்பட 53 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 98 பேர் காயமடைந்திருப்பதாகவும் ஏமன் சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. Sanaa, Saada, Al Bayda, Hajjah, Dhamar, Marib, Al Jawf உள்ளிட்ட ஏமனின் சில முக்கிய பகுதிகளில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஏமன் அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஏமனில் பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டது தொடர்பான குற்றச்சாட்டிற்கு அமெரிக்காவின் இராணுவ தலைமையகமான பென்டகன் இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏமன் ஹவுதிகளின் கட்டமைப்பை தகர்ப்பதில் அமெரிக்கா தோல்வியடைந்து விட்டதாக இஸ்ரேலின் முன்னாள் தலைமை உளவு அதிகாரி பகீர் குற்றச்சாட்டு. இஸ்ரேல் இராணுவ உளவு அமைப்பான அமனின் முன்னாள் தலைமை அதிகாரியாக பணியாற்றிய டாமிர் ஹேமன் என்பவர் ஏமன் மீது அமெரிக்கா பிரிட்டன் கூட்டுப்படை நடத்திய தாக்குதல் குறித்து கூறுகையில், ஏமன் ஹவுதிகளின் கட்டமைப்பை தகர்ப்பதில் அமெரிக்கா தோல்வியடைந்து விட்டதாகவும் இந்த தாக்குதல்கள் அவர்களை எந்த விதத்திலும் பலவீனப்படுத்தவில்லை, செங்கடலில் செல்லும் கப்பல்களை தாக்கும் அவர்களது திறனில் எந்தவித குறைபாடும் ஏற்படவில்லை, இதனால் மீண்டும் இஸ்ரேல் அமெரிக்க கப்பல்கள் செங்கடல் வழியாக செல்ல முடியாத சூழல்தான் தொடர்ச்சியாக நிகழ்வதாக கூறியிருக்கின்றார். காசா மக்களுக்கு ஆதரவாக இருக்கும் அமைப்புகளில் ஹவுதிகளை மட்டும் நம்மால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். செங்கடலில் செல்லும் அமெரிக்க கப்பல்கள் மீது தாக்குதல் தொடரும் என ஏமன் ஹவுதிகளின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அறிவித்துள்ளார். அமெரிக்கா எவ்வளவு தூரம் முன்னேறுகிறதோ அவ்வளவு தூரம் நாங்களும் தாக்குதல் நடத்துவோம் என்று பகிரங்கமாக எச்சரித்துள்ளார். மேலும் ஏமன் மீது அமெரிக்கா தாக்குதல் நிறுத்தும் வரை அமெரிக்க கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை ஹவுதிகள் நிறுத்த மாட்டார்கள் என்றும் அறிவித்துள்ளார். அமெரிக்க கப்பல்கள் செங்கடலில் பயணிப்பதற்கு சுதந்திரம் வேண்டும் என்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பிட்டே ஹெக்ஸேத் அறிவித்துள்ளார். இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க அமெரிக்காவின் நலனுக்காக நடத்தப்பட்டதாக கூறியிருக்கின்றார். ஹவுதிகளின் தாக்குதலுக்கு பின்புறம் ஈரான் இருப்பதாக குற்றம் சாட்டிய அவர், எங்கள் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்தினால் நாங்களும் இராணுவ நடவடிக்கையை நிறுத்துவோம் என்று கூறியிருக்கின்றார். ஏமன் மோதலில் அமெரிக்காவின் குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஈரான், ஹவுதிகள் அவர்களது முடிவை சொந்தமாக எடுக்கின்றார்கள் என்றும் ஈரான் அதில் தலையிடுவதில்லை என்றும் கூறியுள்ளது. மேலும் ஈரான் கூறுகையில், எங்கள் எதிரிகளின் அச்சுறுத்தல்களை நாங்கள் நேரடியாகவே எதிர்கொள்வோம் என்றும் கூறியிருக்கின்றது.
ஏமனில் நடந்து வரும் மோதல்கள் குறித்து ரஷ்யாவின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் செர்கே லாவ்ரோவ் என்பவர் கூறுகையில், இந்த பிரச்சனையில் அனைத்து தரப்பும் தாக்குதல்களை நிறுத்திவிட்டு அரசியல் ரீதியாக பேசி தீர்வு காண வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். ஏமனில் நடந்து வரும் மோதல் பழிவாங்கும் காலச்சக்கரத்திற்கு தீனி போடுவது போல அமைந்துவிட்டதாக ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ கட்டரஸ் அறிவித்துள்ளார். மத்திய கிழக்கு பகுதியை இது மேலும் பாதிப்படைய செய்யும் என்றும் உடனே அனைத்து தரப்பு இராணுவத்தினரும் மோதல்களை நிறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். ஏமன் மீது அமெரிக்கா, பிரிட்டன் நடத்திய கூட்டுப்படை தாக்குதல் சர்வதேச விதிமுறைகளுக்கு எதிரானது என்று ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. ஏமன் மக்களுக்கு துணையாக ஹமாஸும் பாலஸ்தீன மக்களுக்கும் இருப்பார்கள் என்று ஹமாஸ் அறிவித்துள்ளது.